வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வாழ்க்கைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த தத்துவங்கள் வந்து பெரியவர்களும் ஞானிகளும் சொல்லிட்டு போனதை தான் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கு. சிந்திக்கணும், யோசிக்கணும், வாழ்ந்து காட்டுவோம். வாழ்க்கை இருக்கும்போதே வாழ்ந்து விடு. அடுத்த நொடி என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாது இல்லைங்களா? பாடிக்கிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஆயிடுதா. அதனால் இருக்கிற வரைக்குமே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. எதற்கு சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம்? இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. துன்பம் வந்து எப்பவுமே நிரந்தரம் கிடையாது, இன்பமும் நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கைன்றது துன்பமும் இன்பமும் மாறி மாறி வர்றது தானே வாழ்க்கை. கஷ்டங்கள் எப்பவும் நிரந்தரமே கிடையாது. எப்போதுமே இறைவன் உனக்கு துணை நிற்பார். நீ எதை கண்டும் அஞ்சாதே. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி நிச்சயம். நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் உறுதியை ஏற்படுத்திக் கொள். பயம் இருந்தால் உன்னுடைய முன்னேற்றம் தடைப்படும். உலகம் என்ன சொல்லும் என்று கவலைப்படாதே. கொள்கையுணர்வுடன் வாழ்க்கையை நீ நடத்தினால் வெற்றி பெறுவது உறுதி. நீ எதை விதைக்கின்றாயோ அதையே நீதான் அறுவடை செய்ய வேண்டும். அதாவது ஒருத்தருக்கு நம்ம நல்லது நினச்சா நல்லதுக்கு நடக்கும், தீயதை நினச்சா தீயதை தான் நடக்கும். உன் வேதனை பலரை வந்து சிரிக்க வைக்கலாம். நம்ம வேதனைப்படுறது பலருக்கு வந்து அது வந்து கேலி கூத்தா கூட இருக்கலாம். ஆனால் உன் சிரிப்பா மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது. பொறுத்ததும் பொறுத்தாய், இன்னும் சில நாட்கள் பொறுத்துக்கொள். உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். இறைவன் எப்பொழுதுமே உன்னுடன் இருப்பான். சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் சிந்திவிட்டான். இனிமேலாவது தைரியமாயிரு. இறைவன் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பான். எப்பவுமே நல்லதே நினைக்கணும். உன்னோடு தான் இறைவன் இருக்கிறான். உன் துயர் நினைத்து நீ கண்ணீர் சிந்தாதே. தினமும் இறைவனுடைய சிந்தனையுடன் இருந்தால் இறைவன் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பான். நம்பிக்கையுடனும் பொறுமையாக இரு. உன்னோடு இறைவன் எப்பொழுதும் இருக்கிறான். கவலைப்படாதே, அழுது புலம்பாதே. உன்னுடைய கஷ்டம் எப்பவுமே நிரந்தரம் கிடையாது. நான் உன்னுடனே இருக்கின்றேன். காலங்கள் மாறும், உன் கஷ்டங்களும். பொறுமையாக அமைதியாக இரு. எல்லாம் பனி போல விலகும். கவலைப்படாதே, பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும்.
எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் பொற்காலமே. நீ வாழவே கூடாது உன் உறவுகள் நினைத்தாலும் அவர்கள் முன்னாடி நீ வந்து நன்றாக தலை நிமிர்ந்து வாழப் போகின்றாய். உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு அவர்கள் போராமைப்படும் அளவுக்கு நீ உயர்ந்த நிலைக்கு வளர்வாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். தர்மம் எப்பொழுதும் வெல்லும். உண்மையாகவும் நியாயமாகவும் நீ இருந்தால் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். இறை துணை உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்தால் மட்டுமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பதிவு, இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.